பிரபஞ்சம் கும்பராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ஒரு ஒரு கார்டுமே ஒரு ஒரு ஏஞ்சல் கூட கனெக்டாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கும்பராசி நேயர்களுக்காக வரக்கூடிய கார்டு என்னன்னு பார்ப்போம். முதல்ல தி ஸ்டார் பாருங்கள், இதுவும் மேஜர் ஆர்கானால வரக்கூடியது. இதில் ஸ்டார் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சூப்பர் ஸ்டார். ஸ்டார் அப்படின்னாலே ஒரு நட்சத்திரம், 5 ஸ்டார் ஹோட்டல், 7 ஸ்டார் ஹோட்டல். ஒரு ஸ்டார்னாலே ஒரு பெரிய பெருமிதம், ஒரு உயர்ந்த நிலைன்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் கும்பராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பட்ட அனுபவங்கள், பட்டு போட்டு போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டாங்கப்பா, என்னால் முடியலப்பா, இதுக்கு மேலே வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுன்னு தெரியலப்பா, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இனிமேல் நட்சத்திரம். அதனால உங்களுடைய மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. நல்ல காலம் பிறந்துட்டு சூப்பராக நீங்கள் அப்படியே வெளியில் வாங்க. இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறாங்க. இது இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாகிறதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு பிரபஞ்சம் இந்த கார்டு வந்து டேரட் கார்டு மூலியமாக கும்பராசிக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, பார்த்து அதை சொல்லுங்கள். 27 தடவை சொல்லணும். காலை, மத்தியானம், இரவு தூங்குறது முன்னாடி சொல்லிட்டே படுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுக்கப்புறம் எப்படி நீங்கள் ஜொலிக்க போகிறீர்கள் அப்படின்றது உங்களுக்கே தெரிய வரும். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம இதுக்கு முன்னாடி பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டேரட் கார்டு ரீடிங் மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்றதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிகளுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நம்மக்கிட்ட இருக்க ஒரு டேரட் கார்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ரேக்கியில் வரக்கூடிய ஒரு சிம்பிள்ங்க. இந்த சிம்பிளுக்கான அர்த்தம் என்னென்னா பவர்ஃபுல்லான விஷயம். டேரட் கார்டே ஏற்கனவே பவர்ஃபுல்லான விஷயம். நமக்கு எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லித்தரக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த டேரட் கார்டுக்கு இந்த சக்தி எனர்ஜி கொடுத்து நம்ம இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்போ டேரட் கார்டு நான் ரீடிங்னால ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். It's science, அதாவது இது வந்து ஒரு ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் அப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் கும்பராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ஒரு ஒரு கார்டுமே ஒரு ஒரு ஏஞ்சல் கூட கனெக்டாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கும்பராசி நேயர்களுக்காக வரக்கூடிய கார்டு என்னன்னு பார்ப்போம். முதல்ல தி ஸ்டார் பாருங்கள், இதுவும் மேஜர் ஆர்கானால வரக்கூடியது. இதில் ஸ்டார் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சூப்பர் ஸ்டார். ஸ்டார் அப்படின்னாலே ஒரு நட்சத்திரம், 5 ஸ்டார் ஹோட்டல், 7 ஸ்டார் ஹோட்டல். ஒரு ஸ்டார்னாலே ஒரு பெரிய பெருமிதம், ஒரு உயர்ந்த நிலைன்னு சொல்லுவாங்களா? அப்போ கும்பராசி நேயர்களே, உங்களுக்காக தான் வந்திருக்கிறது ஸ்டார். என்ன தெரியுங்களா? உயர்ந்த நிலையில் நீங்கள் இருக்க போகிறீர்கள். இதுவரை நீங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கலாம், இதுவரை நான் அடி உத வாங்கியிருக்கலாம், நான் எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க, ஒன்றும் பெருசாக இல்லைங்க, என்னோட திறமை ஒன்றும் பெருசாக வெளிப்படலைங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ நினச்சிருந்தாலும் இனிமே உங்கள் வாழ்க்கை ஸ்டாராக உயரப் போகிறது. அதைத்தான் உங்களுக்கு சொல்ல வராங்க. இது ஸ்டாருங்கிறது வெறும் உயர்வு நிலை மட்டும் கிடையாதுங்க. ஹீலிங்னா குணப்படுத்துதல்.
உங்கள் உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் சரியாக போகிறது. உங்கள் மனசில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதுவும் சரியாக போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் சரியாக போகிறது. உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதுவும் சரியாக போகிறது. மொத்தத்தில் கும்பராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பட்ட அனுபவங்கள், பட்டு போட்டு போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டாங்கப்பா, என்னால் முடியலப்பா, இதுக்கு மேலே வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுன்னு தெரியலப்பா, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இனிமேல் நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறீர்கள். அதுவும் எப்படி இதில் நீர் காமிக்கிறாங்களோ, அதாவது ஒரு பெண் வந்து உக்காந்துருக்காங்க, அவங்க வந்து அப்படியே அந்த ஸ்டார் பக்கத்தில் இருக்க நீர் அவங்க கையிலேருந்து அந்த கோப்பையிலேருந்து நீர் போகுது. அதாவது இது என்ன அர்த்தம்னா, ஸ்டார் நட்சத்திரத்திலேருந்து இந்த பெண் மூலியமாக அந்த நீர் பூமிக்கு வருகிறது. அதாவது உங்கள் மூலியமாக அந்த நட்சத்திரத்தின் சக்திகள் உங்களுக்கு கிடச்சி நீங்கள் பலருக்கு நல்லது செய்ய போகிறீர்கள். இப்போ நீங்கள் நல்லது செய்யணும்னா நீங்கள் எப்படிங்க இருக்கணும்? முதல்ல நம்ம நல்லா இருக்கணும்ல. இப்போ நான் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறோம், நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு உதவி செய்கிறோம். உணவு அன்னதானம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. தினமும் ஒரு 10 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. எப்படி 10 பேருக்கு அன்னதானம் கொடுக்க முடியும்? நம்ம கிட்ட தேவையான அளவு பணம் இருந்து அதற்கு மீதி அதிகமாக பணம் இருக்கும் பொழுதுதான் நம்மளால் அன்னதானம் கொடுக்கறதுக்கான முழு மனசு வந்து கொடுப்போம். சிலர் அந்த காலத்தில் இருந்தாங்க, சிலர் இந்த காலத்துலையும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. எப்படின்னா தனக்கு இருக்கோ இல்லையோ கொடுப்பாங்க. ஆனால் பழமொழி என்ன சொல்கிறாங்க, தானமும் தர்மமும் எப்போ கொடுக்கணும்? தனக்கு மிஞ்சி தான் கொடுக்கணும், தனக்கு மிஞ்சி தான் தானம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ முதல்ல நமக்கு வந்து சேரும். நிச்சயமாக நீங்கள் கொடுக்க வேண்டும். நமக்கு வந்து சேரும். நமக்கு சேர்ந்து அதை தாண்டி வரும்போது தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் சரியாகி போயிட்டு இதுக்கப்புறம் உங்களை நல்ல நிலை ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் ஆரம்பிக்க போது நவம்பர் மாதம் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் உங்களுக்கு நல்ல நல்ல காலம் தான். அதனால் உங்களுடைய மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. நல்ல காலம் பிறந்துட்டு சூப்பராக நீங்கள் அப்படியே வெளியில் வாங்க. இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறாங்க. இது இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாகிறதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு பிரபஞ்சம் இந்த கார்டு வந்து டேரட் கார்டு மூலியமாக கும்பராசிக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க தெரியுங்களா, இரவு நேரத்தில் நட்சத்திரத்தில் அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு அப்படியே மொட்டை மாடிக்கு போங்க, ஜாலியாக அந்த நட்சத்திரங்கள் கூட பேசுங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அது என்னங்க போய் மொட்டை மாடியில் நின்று நட்சத்திரத்தை பார்த்து பேசுங்களேன். உங்களுக்குள்ள உணர்வு நிலை எப்படி மாறுதுன்னு நீங்கள் பாருங்கள். சீரியஸாக தாங்க சொல்கிறேன். நட்சத்திரத்து கூட பேசுங்க, நிலவு இருந்தால் நிலவு கூட பேசுங்க. இப்போ சூரியன் இருந்தால் சூரியன் கிட்ட, அதுவும் நல்ல பிரைட்டான சூரியன் கிடையாதுங்க, அப்படியே அந்த மெதுவாக இப்படி ஆரஞ்சு கலர் ஏஞ்சி வராங்க பாருங்க, அந்த சூரியன் கிட்ட போய் எப்படி இருக்கீங்கன்னு பேசுங்க. கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் நீங்கள் நட்சத்திரத்துக்கிட்ட நிச்சயமாக பேசி ஆக வேண்டும். ஒன்று நைட்டு பேசுங்க, இல்லை ஏர்லி மார்னிங் ஒரு 3 மணி 4 மணி அந்த மாதிரி எழுந்திரிச்சிட்டு மொட்டை மாடியில் போய் நின்னுட்டு அப்படியே நட்சத்திரத்தை பார்த்து ஓ சூப்பராக இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு பேசுங்க. நீங்களும் நட்சத்திரம் போல் ஜொலிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுக்கான நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கான ஆஃபர்மேஷன் சொல்லிடுறேங்க. கண்ணாடி முன்னாடி நின்றுக்கோங்க, உங்கள் புருவ மத்திய கண்ணாடியில் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு எனது வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் பிரகாசமாகிறது, பிரைட்டாயிட்டு இருக்கு, அந்த ஃபீல், அந்த உணர்வோடு செய்யுங்க. இதை சரிங்களா? அப்போ ஒரு தடவை நீங்கள் சொல்கிறீங்க, எனது வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் பிரகாசமாகிறது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள அந்த ரூமே ஒரு பிரைட்னஸ், நீங்கள் ஒரு பிரைட். அது இந்த ஆஃபர்மேஷன் சொல்ல, முக்கியமாக இந்த ஆஃபர்மேஷன் சொல்லும்போது நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்க, வீட்டில் 2-3 லைட், அந்த ரூமில் 2-3 லைட் இருந்தால் 2-3 லைட்டு போட்டு வச்சுக்கோங்க. நல்லா பிரைட்டாக நில்லுங்க. கண்ணாடி, அதாவது உங்கள் முகத்தில் வெளிச்சம் பட்டு அதை நீங்கள் கண்ணாடியில் பார்க்குறீங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், உங்க அப்படி இருக்கணும். சரிங்களா? அப்படி பார்த்து அதை சொல்லுங்கள். 27 தடவை சொல்லணும். காலை, மத்தியானம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டே படுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுக்கப்புறம் எப்படி நீங்கள் ஜொலிக்க போகிறீர்கள் அப்படின்றது உங்களுக்கே தெரிய வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வோம். எது இந்த அஃபர்மேஷன் சொல்லுவோம். டெய்லி நட்சத்திரங்கள் பாருங்கள், காலையில் போய் பாருங்கள். இதை பயன்படுத்தி நமக்கு பிரபஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சாதாரணமான விஷயம் உங்களுக்கு கிடைக்கல. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னு அர்த்தம். அது பிரபஞ்சம் சொல்லி கொடுக்குற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்களை பிரபஞ்சம் பார்த்துப்பாங்க. உங்கள் வாழ்க்கை நட்சத்திரம் போல் ஜொலிக்க ஆரம்பித்து விடும், ஜொலிக்க ஆரம்பித்து விட்டது. வாங்க, சூப்பராக செம்மையாக பிரைட்டாக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன். நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இதுக்கு ஜாதகம் பார்க்கணும், என்கிட்ட ஜாதகம்லாம் இல்லை, டேட் ஆஃப் பர்த் கூட எனக்கு தெரியாதுங்க, டைம் ஆஃப் எதுவுமே தெரியாதுங்க, இப்போ நான் எனக்கு பார்க்க முடியுமா, டேரட் கார்டு பார்க்க முடியுமா, எனக்கு ராசியும் தெரியாது, என்ன பண்ணலான்னு கேட்டால், தாராளமாக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா உங்களுக்கு இப்போ நிலை என்ன இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணுன்றத தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இது ப்ரிடக்ஷன் கிடையாதுங்க, உங்களுக்கு வழிகாட்டி. சரிங்களா? உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், எஸ்பெஷலாக எனக்கு மட்டும் தனியாக பார்க்க முடியுமா நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான டேரட் கார்டு பிரபஞ்சம் எடுத்து கொடுத்து உங்களுக்கு என்ன வழிகாட்டணுமோ நிச்சயமாக வழிகாட்டுவாங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலிமா உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் தான் இப்போ ரெடியாக வேண்டியது இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்ட ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க.